ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் காவியா பேசுகிறேன். இப்போ பாருங்கள், நான் வளர்த்த செடி நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதுக்குள்ளே இருக்கு பாருங்கள், பப்பாயா கொய்யா செடி. இது கொய்யா செடி, பப்பாயா கண்டு இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்குள்ளே இருக்க செடி என்னன்னு செடின்னு பாருங்கள். கருவேப்பிலை, கருவேப்பிலை. இது என்ன செடின்னு பாருங்கள். எலும்புச்சம்பழம், லெமன். இங்கிலீஷில் சொல்லணும்னா அது பேர் லெமன். இது என்னன்னு பாருங்கள். ஸ்மால் நெல்லிக்காய், பிக் நெல்லிக்காய், சாரி பிக் நெல்லிக்காய், கீரை, ஸ்மால் நெல்லிக்காய். இது வந்து மேங்கோ, மேங்கோ இதுக்குள்ளே இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு போதுமா? ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதை பாருங்கள். இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லி விடுங்க. நான் சொல்ல மாட்டேன், ஒன்று சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாக சொல்லுங்கள் பார்ப்போம். எப்படி அழகாக படர்ந்துருக்குன்னு பாருங்களேன். அழகாக படர்ந்து போயிருக்கு. நாங்கள் சுற்றி வரைஞ்சிருக்கோம், அப்படி சும்மா புஷ் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இதை வந்து பாருங்கள். என் தம்பி தான், என் தம்பி தான். லெமன் கீரை செடி நானாக வளர்த்தேன். இது என்ன செடின்னு பாருங்கள். இது என்ன செடின்னு பாருங்கள், சொல்லுங்கள். செம்பருத்தி செடி. இங்கே பாருங்கள். இது வந்து காளான். இது வந்து காளான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது கருவேப்பிலை, கருவேப்பிலை, செம்பருத்தி, புதினா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொய்யா நல்லா பெருசாக, என் ஹைட்டை விட நல்லா பெருசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்ந்துருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வாங்க, நான் அந்த இந்த என்ன அந்த இது வச்சு வரைஞ்சி கட்டியிருக்கோமா, அதுக்குள்ளே போவோம். இதுதாங்க வாழை இலை. வாழை இலை எவ்வளோ நல்லா நீட்டாக கிளியே இல்லாமல் இருக்குது, கிளியவே இல்லை. இங்கே யாருங்க, இதுதான் என் செம்பருத்தி கன்று, இதுதான் என் வாழைக்கன்று. அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரைமிங்ஸ் அது என்னவோ வேணா சொல்லுவாங்க. இந்த இலைலாம் ரொம்ப அழகான இலை. இலை வேணா எங்கிட்ட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதை பாருங்கள். இது ஏதோ ஒரு சொல்லுவாங்க, ஒரு ரெட் கலரில் ஒரு பழம் வரும், ரெட் கலரில் பழம் வரும். இந்த இது கருவேப்பிலை.
என் ஹைட்டு தான் வந்திருக்கு. இது என்ன செடின்னு பார்த்து கமெண்ட்டை சொல்லி விடுங்க. அழகாக இருந்தாலும். வாழை மரத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்கா? கத்திரிக்காய், கீரை, பீன்ஸ், கீரை, வெண்டைக்காய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.